To Face Mask தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருப்பி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளராக பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. ஸோ நம்மளை தெரியும், ஜெயலலிதா அவங்க நினைவு நாள் வந்துச்சு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நினைவஞ்சலி வந்து செலுத்துனாங்க. எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா வேலுமணி தான் லேட்டாக தான் வந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா தங்கமணி வரவே இல்லை. கவனித்து பார்த்தா தெரியும், உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேலுமணிக்கு எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் ஒரு மனஸ்தாபம் இருக்குது, வெளியே காமிச்சிக்கவே இல்லை. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்க மனஸ்தாபம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் வழக்கு நடந்திருக்கு. சின்ன கொடியெல்லாம் ஓபிஎஸ் பயன்படுத்தக்கூடாது, கரவேத்தி கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனாலுமே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கேட்காம வந்து எந்த ஒரு இந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணாமல் முடிவு எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி இப்போ வந்து ஒரு விஷயம் இப்போ வெளியே இருக்குது கோர்ட்டு மூலமாக. ஸோ சூரியமூர்த்தின்னு சொல்கிறவர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட சேர்ந்தவர் வழக்கு தொடர்றாரு. ஏகப்பட்ட முறை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை அணுகி பார்க்குறாரு, பெரிய லெவலில் பதில் இல்லை. அவர் வழக்கு திருப்பியும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் போடும்போது ஓபிஎஸ் தரப்பு எனக்கு எங்களை கேட்காம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அவங்களும் பதில் போடுறாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா சின்ன கொடி பயன்படுத்தக்கூடாது, கரைவேட்டி கூட கட்ட முடியாத மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி ஆக்கினாலுமே டெல்லி முயற்சினால பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விடாமல் பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஸோ தொடர்ந்து நீதிமன்றத்தில் அணுகி பார்த்துட்டு இருந்தார். ஸோ ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா டெல்லி பின்னாடி இருந்தாலுமே கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் இருந்தாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு ஹோல்டு இல்லாமல் இருந்துச்சு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து கட்சியில் சேர முடியாமல் பெருமான்ற மாதிரி அவங்க ஆதரவெல்லாம் நின்றுட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ அப்படியே ட்விஸ்ட் அடிச்சிருக்கு. ஓபிஎஸ்ஸை கலந்து ஆலோசிக்காமல் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் கொடுக்கக்கூடாது, எல்லாட்டையும் கலந்து ஆலோசித்து தான் கொடுக்கணுன்றது. ஸோ இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலாக போச்சு. அது மட்டும் கிடையாது, இப்போ ஓபிஎஸ் இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நிலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. ஸோ இன்னுமே அப்போ ஒருங்கிணைப்பாளர் கேட்டிங்கன்னா உண்மையிலே ஒருங்கிணைப்பாளர் தான். சிவில் சூட்டில் தான் பார்த்தீங்கன்னா இறுதியாக முடிவு எடுக்கணுன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். அவர் ஆலோசனை கூட்டம் இப்போ போட்டிருக்காரு. ஒன்றிணைந்த அதிமுக உருவா.